விருச்சக ராசி அன்பர்களுக்கு guru bhagavan உங்களுடைய தனஸ்தானாதிபதியும் பஞ்சமாதிபதியுமாகப்பட்ட guru bhagavan பிரகஸ்பதி உங்களுடைய ஏழாம் வீட்டில நின்று அவர் உங்களுடைய ராசியை பார்க்கறது மட்டும் அல்லாம ராசியினுடைய லாபஸ்தானத்தை பார்க்கறது மட்டும் இல்லாம மெயினா உங்களுடைய ராசிக்குரிய பத்தாம் வீட்டிற்கு அதிபதி சூரிய பகவானை பார்க்கறது. ஒரு கிரகம் பத்தாம் வீட்டில் இருந்தாலே பலம். அந்த பத்தாம் வீட்டிற்கு அதிபதியை பார்த்தால் அதை விட ப- ஒரு நல்ல பலமான யோகம். அதுலேயும் அந்த பத்தாம் வீட்டிற்கு அதிபதியை guru பகவானே பார்த்தால், அதுவும் அவர் சூரிய பகவானா இருந்தா அது எவ்வளவு பெரிய நல்ல விஷயம் தெரியுங்களா? அதுதான் sivaraja yogam அமைப்பு. எனது குருவும் சூரியனின் உடைய இந்த லிங்க் இருக்கு இல்லைங்களா, அது வந்து ஒரு நல்ல அற்புதமான யோகத்தை உண்டாக்கிடும். பெரிய லெவல்ல ஒரு நல்ல ஒரு எய்ம், ஒரு நோக்கத்தோட ரொம்ப நாள் முயற்சிகள் எடுத்து இந்த இலக்கை நாம அடையணும்ட்டு கஷ்டப்பட்டு கொஞ்சம் கொஞ்சமா ரெடி பண்ணி ஒரு நைன்டி நைன் பர்சன்ட் அழகா முடிச்சு நைன்டி நைனும் முடிச்சு கடைசி ஒரு பர்சன்ட்ல ரொம்ப இன்னைக்கு நாளைக்கு இழுத்துக்கிட்டு வந்துட்டு இருக்கோம். இப்பேற்பட்ட விஷயங்கள் எல்லாம் உடனடி உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ஒரு ரிசல்ட்டை கொடுக்கிற ஒரு அமைப்பை இந்த பிரகஸ்பதியான உங்களுக்கு உண்டாகும். ஏன்னா guru பார்த்தால் கோடி நன்மைகள் உண்டாகும். அப்போ உங்களுக்கு அந்த தெய்வத்தினுடைய அனுகிரகமே உங்க மேல விழும், அந்த தெய்வ பார்வையும் உங்க மேல விழும், அந்த கடவுளுடைய அன்பு உங்களுக்கு முழுமையா கிடைக்கும். அந்த அன்பால வாழ்க்கையில நல்ல நல்ல விஷயங்களை அழகா சாதிப்பீங்க. எப்பேற்பட்ட எதிரிகளையும் ஜெயிக்கக்கூடிய நிலையை உண்டாக்குவீங்க. தர்மம் வெல்லுன்னு சொல்லுவோம். அப்படி நிறைய அநியாயமான சில விஷயங்களை சந்திச்சு மனசுடைஞ்சு நிற்கக்கூடிய இந்த விருச்சக ராசி என்பவர்களுக்கு இந்த நேரம் உங்களுக்குரிய ஒரு நேரமா கடவுள் உங்க பக்கமா நின்று உங்களுக்கு ஒரு நல்ல வழியை உண்டாக்குவார். ஏன்னா வாழ்க்கையில குடும்பத்துல குடும்பத்துக்காகவே உழைச்சி குடும்பத்துக்காகவே பாடுபட்டு உங்களை சார்ந்தவங்களுக்காக எந்த லெவலுக்கு வளைஞ்சு கொடுக்கணுமோ அந்த அளவுக்கு வளைஞ்சு கொடுத்து ஒவ்வொரு காலகட்டங்களிலும் நீங்க உங்க சுயநலத்தை காக எந்த ஒரு முடிவு எடுக்காம மற்றவங்களுக்காக வாழ்ந்த உங்களுடைய வாழ்க்கையில குறிப்பிட்ட காலகட்டங்களில் இருந்து இந்த நிலை எதிரிக்கு கூட வரக்கூடாதுன்ற அளவுக்கு பாதிப்புகளை சந்திச்சிட்டீங்க. ஏன்னா அன்புக்கு கட்டுப்பட்டவங்க, பாசத்துக்கு கட்டுப்பட்டவங்க, அப்பேற்பட்ட விருச்சக ராசி அன்பர்கள் நிறைய நிறைய ஒரு ஒரு மன அழுத்தங்கள் எதனால உருவாச்சுன்னா சில நம்பிக்கை துரோகங்களால. இன்னைக்கு சம்பந்தமே இல்லாத சில கடன்களுக்காக நீங்க வட்டியை கட்டக்கூடிய நிலைமை. இதனால இன்னைக்கு உண்மையை சொல்லணும்னா நல்லது செய்தும் பாவின்ற பட்டத்தை கட்டி நிற்கக்கூடிய நிலைமைக்கு நீங்க ஆளாயிட்டீங்க. ஓப்பனா சொல்லணும்னா இந்த சூழல் எதிரிக்கு கூட வரக்கூடாதுங்கன்றது அளவுக்கு நீங்க ஒவ்வொரு நாளும் படுத்து தூங்கும் போது யோசிச்சிருக்கிறீங்க, நினைச்சிருக்கீங்க. படுத்தா தூக்கம் இல்லை, பல யோசனைகள், பல சிந்தனைகள், இது எல்லாத்தையும் தாண்டி உங்களுடைய இடத்தை நீங்க பிடிக்கணும், உங்களுடைய வளர்ச்சியை நீங்க அடையணும், குடும்ப ரீதியில் இருக்கக்கூடிய தேவைகளை பூர்த்தி பண்ணணும்ன்ற ஒரு எதிர்பார்ப்பு உங்களுக்குள்ள இருந்துகிட்டே தான் இருக்கு. அதற்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சா போதுமே நினைச்ச உங்களுக்கு இந்த சிவராஜ யோக அமைவு குரு பார்வை பெற்ற உங்களுக்கு அந்த பத்தாம் வீட்டில் அந்த பத்தாம் வீட்டிற்கு அதிபதி அந்த குரு பார்க்கும் பொழுது உங்களுக்கு அந்த வேலை, தொழில், அது மட்டுமல்ல ரொம்ப நாளா செய்ய வேண்டிய ஒரு சில எஸ்டிமேட்டுகள் இந்த நேரத்துல அது கை கொடுக்க ஆரம்பிச்சிடும். இறைவனுடைய முழு அன்பும் அவருடைய அரவணைப்பும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு நேரம் இது. இந்த நேரத்தை நீங்க பயன்படுத்தி இறங்கினால் நூறு சதவீதம் எந்த ஒரு விஷயத்துல இறங்கினாலும் அதுல ஒரு நல்ல வெற்றி அடையக்கூடிய ஒரு காலமா இது இருக்கும். ஏன்னா வேலையில நீங்க படுற கஷ்டம் கொஞ்சமல்ல நஞ்சமல்ல, எடுக்கிற ரிஸ்கும் கொஞ்சமல்ல நஞ்சமல்ல. இன்னைக்கு வரைக்கும் வர சம்பளத்துக்கு மேலேயே நீங்க கஷ்டப்பட்டு உழைச்சிட்டு இருக்கிறீங்க. ஆனா உங்க உழைப்புக்கு மத்தவங்க ஈடுகட்ட முடியாம உங்க நம்பிக்கை நாணயத்தை கெடுக்கணுன்ற அளவுக்கு சில சூழ்ச்சிகளும் சில மறைமுக பாதிப்புகளையும் கடந்து வந்த உங்களுக்கு அதுக்கு எல்லாத்துக்கும் ஒரு பதிலடி கொடுத்து அந்த இடத்துல ஒரு நல்ல அடுத்த கட்ட வளர்ச்சியை நோக்கி அடியெடுத்து வைக்கக்கூடிய ஒரு நேரமா இது இருக்க போகுது. முயற்சி செய்க, கண்டிப்பா வேலையில் ஒரு மாற்றமும் ப்ரமோஷனும் கூட கிடைக்கக்கூடிய ஒரு அருமையான காலம் இது. ஏன்னா சூரிய நிலையை பார்க்கக்கூடிய கிரகம் வந்து சூரியனை குரு பார்க்கிறார். சூரியன் அரசாங்கத்தை சார்ந்தவர். அப்ப நீங்க டெம்பரரி ஒரு இடத்துல வேலையில் இருக்கிறீங்கன்னா கண்டிப்பா அரசு உத்தியோகம் பர்மனன்ட் ஆகக்கூடிய வாய்ப்புகள் உண்டாயிடும். ஒருவேளை நீங்க அரசு உத்தியோகத்துல இருக்கிறீங்க, அங்கிருந்து ப்ரொமோஷன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைச்சிடும். இந்த மாதிரியான சில மாற்றங்கள் உண்டாகும். இந்த சூரியன் அரசியல் சார்ந்த ரீதிக்கும் குறிப்பா உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய் இல்லையா, அப்போ அரசியல் துறையில ஒரு நல்ல அங்கீகாரத்தை பதிக்கக்கூடிய நேரம். இந்த நேரத்துல சில நட்புகள் உங்களுக்கு வந்து கை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமா இருக்கும். திடீர் நட்புகள், பெரிய பெரிய நட்புகள் உங்களை வந்து சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள். இது ஒரு அதிர்ஷ்டத்திற்குரிய ஒரு காலம்தான். ஏன்னா இறைவனின் பார்வை உங்க மேல விழும் பொழுது நடக்குமா நினைச்ச சில விஷயங்கள் கூட சடனா நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் கிடைக்கும். அப்போ இந்த நேரத்தை சரியா மிஸ் பண்ணாம முயற்சிகளால ஸ்ட்ராங்கா இறங்கி செயல்படுத்தினீங்கன்னா வரக்கூடிய சின்ன சின்ன வாய்ப்புகளை கூட பயன்படுத்தினால் கண்டிப்பா ஒரு நல்ல ஒரு ரிசல்ட்டை அடையக்கூடிய ஒரு நேரமா இருக்கு. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் ஒரு நல்ல மாபெரும் மாற்றங்களுக்குரிய கிரக பயிற்சிகளும் உங்களுக்கு சாதகமா இருக்கு. அப்போ இது ஒரு கை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாகவும் இந்த சிவராஜ யோக அமைப்பு உங்களுக்கு உண்டாக போகுது. குறிப்பா தொழில் சார்ந்த ரீதியிலும் நல்ல வளர்ச்சி அடையக்கூடிய ஒரு நேரமா தான் இருக்கும். ஏன்னா இந்த நேரத்துல உங்க கிளைண்டை நீங்க திருப்திப்படுத்தக்கூடிய ஒரு நேரமா இருக்கும். அதே நேரத்துல நீங்க ஏற்றுமதி இறக்குமதி, கொடுத்த இடம், வாங்கின இடம், பணம், அந்த பண வருவாய் உங்களுக்கு இந்த முறை இந்த இந்த காலகட்டங்களில் தன வருவாய் அதிகரிக்கும், பண வருவாய் அதிகரிக்கும். அப்போ அந்த பணம் உங்களுக்கு வந்து தனம், செல்வம், செல்வாக்க பெருக்கக்கூடிய ஒரு வழியை உண்டாக்கிடும். அது மட்டும் அல்லாம இத்தனை நாளா சில கடன் சுமைகளில் இது கட்ட முடியாம, இது சரி பண்ண முடியலையே, இது எப்படி நம்ம முடிச்சு வெளியில வருமோ அப்படின்னு நினைச்சவங்களுக்கு இந்த நேரம் உங்களுக்கு கை கொடுக்கும். கண்டிப்பா உங்களுடைய பிரச்சனைகளிலிருந்து ரிலீஃப் ஆகக்கூடிய ஒரு காலமா இது இருக்கும். முயற்சிகள் ஸ்ட்ராங்கா எடுத்தீங்கன்னா ஒரு நல்ல சக்சஸ்ஃபுல் அடையக்கூடிய ஒரு அருமையான காலமா இருக்கும். குறிப்பா பஞ்சமாதிபதி குரு பகவான்றதுனால ரொம்ப நாளா கல்யாணமாகி புத்திரபாகியம் கிடைக்கலையேன்னு நினைச்சீங்கன்னா அந்த குரு பார்வை உங்க மேல விழுது, அந்த குரு பார்வை சூரிய பகவானின் மேல் விழுது. புத்திர காரகனே உங்களை பார்க்கும் பொழுது புத்திர பாக்கியம் உங்களுக்கு கிடைக்கும். அப்போ அந்த தெய்வத்தினுடைய அனுகிரகத்தினால உங்களுக்கு புத்திர பாக்கியம் கிடைக்க போகுது. அடுத்தது உங்களுக்கு வந்து சூரிய பகவானை பார்க்கிறதுனால தந்தை ஆகக்கூடிய ஒரு சூழல் குடும்பத்தில் நல்ல மேன்மைகள் உண்டாகும். அதே சமயம் உங்களுக்கு குடும்பஸ்தானத்தை அந்த இரண்டாம் பாவாதிபதி குரு பகவான் தானே. அப்ப என்னன்னா குடும்ப ரீதியில் இருக்கக்கூடிய மனச்சஞ்சலங்களும் மனக்குழப்பங்களும் நீங்கும். அதனால குடும்பம் பிரிஞ்ச குடும்பமோட ஒன்றிணையக்கூடிய சூழல்கள் உருவாயிடும். நிறைய கணவன் மனைவி சார்ந்த ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள்னால டைவர்ஸ் வரைக்கும் போகக்கூடிய நிலைமைகள் எல்லாம் சந்திச்சவங்களுக்கு ஒன்றிணையக்கூடிய ஒரு சூழல்கள் உருவாகும். இதுல குறிப்பா சொல்லணும்னா நீங்க பெற்ற பிள்ளைகளுடைய வாழ்க்கையில சில நல்ல விஷயங்கள் செய்தா அது இன்னைக்கு பெரிய பிரச்சனையா வந்து நிற்கக்கூடிய ஒரு நிலை. அந்த பிரச்சனைகளை சரி செய்திருவீங்க, அந்த சிக்கல்களை அழகா டேலி பண்ணிடுவீங்க. அந்த வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்க போகுது. இதுல உங்களுடைய ராசிக்கு வந்து பாத்தீங்கன்னா சுக்கிர பகவான் ஏழாம் பாவாதிபதி உங்களுடைய மீன ராசியில உச்சம் அடைந்து ராகுடன் இணைகிறார். அப்போ சினிமா துறையில இருக்கிறவங்களும் சரி, டெக்ஸ்டைல் சார்ந்த துறையில இருக்கிறவங்களும் சரி, அதே போல என்ஜினியரிங் பில்டிங் சார்ந்த கட்டுமான பணியில இருக்கிறவங்களும் சரி, இதுல உங்களுடைய வாழ்க்கையில இந்த இந்த மேக்கப் சம்பந்தப்பட்ட பியூட்டி பார்லர் சார்ந்து, இந்த ஃபேன்சி ஸ்டோர் சார்ந்து, இந்த அழகு சாதனங்கள் சார்ந்த விஷயங்களில் இருக்கிறவங்களும் சரி, கண்டிப்பா இந்த நேரத்துல அவங்களுக்கு திடீர் திருப்பங்கள் உருவாகும். திடீர் அதிர்ஷ்டங்களோ, திடீர் வாய்ப்புகளோ, திடீர் நல்ல நல்ல அமைவுகளோ டக்குன்னு உங்களை வந்து அடையக்கூடிய ஒரு சூழல்கள் உண்டாகும். முயற்சியை கரெக்டா நீங்க பயன்படுத்தினால் உங்களுக்கு ஒரு நல்ல சக்சஸ்ஃபுல் கிடைக்கக்கூடிய ஒரு அருமையான தருணம் இது. மூவ் பண்ணுங்க. விருச்சக ராசி அன்பர்களே, வாழ்க்கையில ஈயரும்புக்கு கூட துரோகம் நினைக்காம நல்லதையே நினைச்சு நல்லதையே எண்ணி வாழ்ந்த உங்களுக்கு சில சிரமங்களை கடந்து வந்தாலும் நூறு சதவீதம் அது சந்தோஷம் அடையக்கூடிய காலமா வரக்கூடிய காலம் உங்களுக்கு உண்டாகும். பெற்றோர்களுக்கு பிள்ளைகளுடைய அரவணைப்பு கிடைக்கும். ஐம்பது வயதிற்கு மேல இருக்கிறவங்களுக்கு, அறுபது வயதை கடந்தவங்களுக்கு தான் கொடுத்த பணம் திடீர்னு வந்து சேரக்கூடிய நிலை உண்டாகும். இந்த ஃபைனான்ஸ் சார்ந்து நிறைய பணம் வெளியில கொடுத்து இந்த பணம் வரலையேன்ற வருத்தத்தில் இருக்கிறவங்களுக்கு வந்து சேரும். உங்க ஆரோக்கிய ரீதியில் இருக்கக்கூடிய பாதிப்புகள் நீங்கும். அதுலயும் குறிப்பா சொல்லணும்னா உங்களுடைய பென்ஷன், பண வருவாய், இந்த வேலையில நிலுவை பணம் இதெல்லாம் வரலையேன்னு ரொம்ப நாளா நீங்க எதிர்பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இந்த நேரத்துல அது உங்களை வந்து சேரும். பிள்ளைகளுடைய வாழ்க்கையில நடக்க வேண்டிய நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். அதனால ரொம்ப மனநிறைவு அடைவீங்க. ஆக சொந்தம், பந்தம், உற்றார் உறவினர் எல்லாமே உங்களை கண்டு வியப்படைகிற அளவுக்கு குடும்பத்துல ஒவ்வொரு விஷயங்களும் உங்களுக்கு கைக்கூடி வரக்கூடிய ஒரு நேரமா இது இருக்க போகுது. முயற்சிகளை பலப்படுத்தினால் நூறு சதவீதம் சக்சஸ் அடையக்கூடிய ஒரு நேரமா இருக்கும்.